பதினாறாம் கேள்வி பாருங்க. என்னவா, பொது காலி உருவமைப்பில் உள்ள டிரான்சிஸ்டர் பற்றிய பின்வரும் கூற்றுகளை கருதுக. பொது காலி உருவமைப்பு பெய்ப்பு காலியினதும் அடியினதும் முனைகளுக்கிடையே பிரயோகிக்கப்படும். சோ பொது காலி உருவமைப்பு எல்லாம் இது கொமன் எமிட்டர். அப்ப உங்களுக்கு தெரியும் இப்ப எப்படிதான் டிரான்சிஸ்டர் இருக்குண்டா, சோ எமிட்டருக்கும் பேஸுக்கும் இடையில நாங்க என்னத்தை கொடுப்போம்? இன்புட்டை கொடுப்போம் இல்லையா? இது விசிசி. சோ இங்க கரண்ட் ஓடுறதுக்கு சர்க்கிட், இது கனெக்ஷன். சோ இன்புட்டை கொடுக்கறது எங்க? பேஸுக்கும் எமிட்டருக்கும் இடையில, அடிக்கும் காலிக்கும் இடையில. அப்ப பெய்ப்பு காலியினதும் அடியினதும் முனைகளுக்கு இடையே பிரயோகிக்கப்படும். சரி, பொது காலி அமைப்பில் அப்படிதான் கொடுப்படும். அவை கூற்று சரி. பி கூற்று, பயப்பே பயப்பிற்கு ஆடலோட்ட பெய்ப்பு வோல்ட் அளவுக்கு இடையிலான அவத்தை வித்தியாசம். பயப்பிற்கும் ஆடலோட்ட பெய்ப்பு வோல்ட் அளவுக்கும் இடையிலான அவத்தை வித்தியாசம் பையாகும். யா சோ நீங்க இன்புட்ல ஒரு ஆடலோட்ட பைப் ஒண்ணு கொடுத்தீங்க வேண்டால் உங்களுக்கு அவுட்புட்ல எப்படி கிடைக்கும்? அதுக்கு எதிர்த்து எப்படி நீங்க கொடுக்குற வோல்டேஜ் கூடக்க இங்க குறையும், திருப்பி குறையக்க கூடும். அப்ப இங்க கூடையக்க இங்க குறையும், குறையக்க கூடும். அப்ப எப்படி கிடைக்குது? எதிர் அவத்தையில கிடைக்குது. அப்ப இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் இடையில அவத்தை வேறுபாடு பை. சரி, அந்த கூற்று சரி. அடுத்த சி கூற்று, டிரான்சிஸ்டரின் ஓட்ட நயம் ஐசிஓ ஐபி. யா பொது காலி உருவமைப்பில ஓட்ட நயம் என்றது ஐ அவுட்புட்டின் கீழ் I input. So output கரண்ட்ன்றது IC, input கரண்ட்ன்றது IP. அப்ப ஐசி இங்கிள் ஐபி. சரி, ஓட்ட நயம் ஐசி இங்கிள் ஐபி ஆகும். சரி, அப்ப எது விடை? எல்லாம் சரி. ஐந்தாவது விடை. எல்லாம் சரி. பதினேழாம் கேள்வி பாருங்க.
என்னவாம்? குவிய நீளங்கள் எஃப் ஒன் எஃப் டூ உடைய இரு வில்லைகள் ஏ பி உருவில் காட்டப்பட்டுள்ளது. கூட்டு வில்லையின் குவிய தூரம் எஃப் ஆவதோடு ஓ என காட்டப்பட்டுள்ள உண்மை பொருளின் மெய்பிம்பம் ஐ டூவில் உருவாகின்றது. சரி, இப்ப கீழ் குறிப்பிட்ட கூட்டுகளை கருதுக. ஓகே, இப்ப இந்த கதிர்படத்திற்க கீறுவோம். என்ன சொல்லிட்டார்? ரெண்டு வில்லை, இதுல ஒரு வில்லை இருக்கு, இதுல ஒரு வில்லை இருக்குது. இப்ப ஓவில் ஒரு பொருளை வச்சா சமாந்தரமா போற கதிரொண்டையும் எஃப்குள்ளால போற ஒன்றையும் கிடைக்க நான் இதை கீறேன். ஒளியியல் மையத்துக்குள்ளால போற ஒன்றும் இருந்திருக்கும் தானே. இது இங்க நீக்க சந்திச்சிருக்கோம். நோ, சந்திக்கல. எங்க உருவாகுது? சோ பிம்பம் அங்காளான்னு உருவாகுது. இது இந்த ஒளியியல் மையத்துக்குள்ளால போய் அங்க சந்திக்குது. அப்ப இந்த கதிரை கீரெல்லாம் எங்களுக்கு. சோ இந்த குவியத்துக்குள்ளால போறது சமாந்தரமா போய் சோ இங்க சந்திக்கிற மாதிரி இருக்கிற இடத்துல பிம்பம் உருவாகுது. இந்த ஒளியியல் மையத்துக்குள்ளால போறது என்ன சேர்க்கணும்? சோ எப்படி போயிருக்கணும்? இது மாய பிம்பம். சோ இந்த கதிர் இப்ப என்ன செய்யுது? இதுல குவியத்துக்குள்ளால போய் இங்க பிம்பத்தோடு இருக்கிறது. சோ இப்ப இது இந்த குவிய நீளம் எஃப் ஒன், அது இங்க இருக்குது. சோ இங்க இதுல சமாந்தரமா போறது என்ன செய்யும்? குவியத்துல குவியம். சோ இவருடைய குவிய தூரம் F two. D naught D one எல்லாம் தந்திருக்காரு. பாப்பமேன். இப்ப கீழ் குறிப்பிட்ட கூட்டுகளை கருதுக. இப்ப என்ன சொல்றார்? எக்ஸ் என்ற தூரத்தை கேட்கிறார். எக்ஸ் என்றது என்ன சாமான்? இது கிட்ட பிம்பம். இந்த தூரம் தான் எக்ஸ். இது இந்த இந்த முதலாவது வில்லேண்ட ஏ என்ற வில்லேண்ட பிம்ப தூரம். அப்ப நான் இது இந்த பிளஸ் இங்கால பிளஸ் இங்கால மைனஸ் எடுத்தா இப்ப இது இந்த பொருள் தூரம் டி நோட் தானே.
நாங்க இதுக்கு வில்லை சூத்திரம் போடலாம் இல்ல? எதுக்கு? ஏக்கு. நீங்க ஏக்கு வில்லை சூத்திரம் போட்டீங்களா one over V minus one over U is equal to one over F. பிம்ப தூரம் minus X, so minus one over X. பொருள் தூரம் D naught, one over D naught minus one over செதின குவிய நீளம் எஃப் ஒன். நீங்க மைனஸ் எல்லாம் விட்டுடலாம். இது அங்கே ஒண்ணு போங்க. ஒன் ஓவர் எக்ஸ் சமன் one over F one minus one over D naught. என்ன போமாசி? எஃப் ஒன் டி நாட் போமாசி. அப்ப இங்க என்ன வரும்? D naught minus F one. தலையில மாத்தின எக்ஸ் சமன் வரும் F one D naught இங்கு டி நாட் மைனஸ் எஃப். அப்ப அந்த கூற்று சரி. அப்ப ஏ கூற்று சரி. இப்ப பி கூற்று, வில்லை ஏயினால் உருவாக்கப்படும் பிம்பம் ஐ ஒன் ஆனது வில்லை பிக்கு உண்மை பொருளாகும். இதால உருவாகிற பிம்பம் இந்த வில்லைக்கு உண்மை பொருளாகும் இல்ல. ஏன் இதை நீட்டீங்க இல்ல சந்திக்க வைக்கிறீங்க? இது ஓகே. இந்த கதிர் இந்த கதிரை நீட்டி தானே சந்திக்க வைக்கிறீங்க. இது இது என்ன மாய பொருள். சோ இந்த வில்லை என்ன மாய பொருள், அதனால மெய்பிம்பம் வருது. குவிவு வில்லைக்கு இங்கால மாய பொருள், அதுக்கு மெய்பிம்பம் வருது. ஓகே, அப்ப அது மாய பொருள், உண்மை பொருள் என்ன? பிழை பி பிழை. சி கூட்ட பாருங்க. One over S minus X சம சக ஒன் ஓவர் டி ஒன் சமன் ஒன் ஓவர் எஃப் ஒன். எது? எஸ் என்றது இந்த தூரம், இதுக்கும் இதுக்கும். அப்ப இங்க எஸ் மைனஸ் எக்ஸ் என்றது எது? எஸ் மைனஸ் எக்ஸ் என்றது இந்த பிம்ப தூரம். இதுல டி ஒன் என்றது இந்த தூரம். அப்ப இது ரெண்டையும் சம்பந்தப்படுத்த ரெண்டா எது வரணும்? எஃப் டூ தான் வரணும் இல்லையா? குவிய தூரம் எஃப் ஒன்னோட வர்றபடி அதுக்குள்ளதானே இருந்தாலும் நாங்க எழுதிடுவோம். இங்கால பிளஸ் இங்கால மைனஸ். அப்ப என்ன வரும்? வில்ல சூத்திரத்தை போட்டா பிக்கு போடுறேன். One over V minus one over U is equal to one over F. So இங்க பொருள் தூரம் பிம்ப தூரம் வந்து டி ஒன் மைனஸ் பொருள் தூரம் எஸ் மைனஸ் எக்ஸ் அது மைனஸ். அப்ப இது பிளஸ் ஆயிடும். Minus one over F two. Minus விட்டா இந்த மைனஸ் விட்டீங்கன்னா one over D one minus one over S minus X சமன் ஒன் ஓவர் எஃப். இப்ப என்ன உது இப்படி எல்லாம் இருக்கு. ஒன் ஓவர் எஃப் டூவோட ஒன் ஓவர் எஃப் ஒன்னு கொண்டு வரலாம் இங்க. ஏன் அதுல டி நோட் எல்லாம் வரும். சோ அந்த கூட்டு பிழை, சி கூட்டு. வேற தொடர்பு எடுக்கலுமோ இல்லையா? இந்த விப்ப தூரம் பொருள் தூரத்தோட அந்த குவிய நீளம் தானே வரும். சரி, அடுத்தது எஸ் சமன் ஜீரோவாக உள்ள போது எஃப் சமன் என்னது? F two F one to the power minus one இப்படி எழுதுறார். அது நீங்கள் மாத்தி எழுதுறீங்க. கோவை எஃப் சமன் அந்த கோவை இருக்க மாத்தி எழுதுங்க. எப்படி? ஒன் ஓவர் வரும். To the power minus one one over one over F one plus one over F two. இதை நீங்க இங்க ஒன்று கீழே ஒன்று ஒன் ஓவர் எஃப் சமன் one over F one plus one over F two. இதை இங்க கொண்டு வந்து இவரை எஃப் அங்க கொண்டு வாங்க. அப்ப ஒன் ஓவர் எஃப் சமன் one over F one plus one over F two. என்ன என்ன சேர்மானவில்லை என்ன வேல்யூ. அப்ப எஸ் வந்து ஜீரோ ஆகிக்க ரெண்டு பக்கத்துல பக்கத்துல எல்லாம் வச்சா விளையுள் குவிய நீளம் எஃப். அதை எப்படி காணுவீங்க? விளையுள் வலு சமன் ரெண்டு சேர்ந்த வேலு ஒவ்வொன்று வலுக்கிறது கொடுத்துவார். அப்ப அந்த கூற்று சரி. எஸ் வந்து ஜீரோ ஆகிக்க இது ரெண்டும் பக்கத்துல பக்கத்துல இருக்கும். அப்ப சேர்மானவில்லை. சேர்மானவில்லை என்ன என்ன வரும்? இந்த சமன்பாடு சரி. அதை கொஞ்சம் வித்தியாசமா காட்டியிருக்க. அது நீங்க மாத்தி எழுதினீங்க. சயோராம எடுக்கண்டா கீழே கொண்டு வருவீங்க, இதைக்கும் சயோராம எடுக்கண்டிய கீழே எழுதுவீங்க. அப்ப இது விட ஏயும் டியும் மட்டும் சார். நான் இதுல எழுதின எக்ஸ் மைனஸ் எஸ் வரணும். இது எக்ஸ் மைனஸ் எஸ் சரி சரி பிளஸ் என்றது. அப்ப நீங்க இதுல ஒரு மைனஸ் ஆல பெருக்கி இதுல மைனஸ் எக்ஸ் மைனஸ் எஸ் வரும். சோ இதுல ஒரு மைனஸ் பிளஸ் ஆக்கி நீங்க என்ன வரும்? பிளஸ். அப்ப one over D one plus one over S minus X Saman one over F. அப்போ அந்த கூட்டு பிள்ளை ஏன் இதுல எஃப் ஒன் போட்டிருக்கார், எஃப் டூ ஒன்னு போட்டால் அது பிழை. எஃப் டூ தான் வரணும், எஃப் ஒன் போட்டா பிழை. சோ அப்ப இதுல வரக்கூடிய ஆன்சர் இது ஏயும் டியும். அப்ப ஏயும் டியும் தான் கரெக்ட். சரி, ரைட். அடுத்த கேள்வி பாருங்க.
பதினெட்டாம் கேள்வி என்னவா? ஓய்வில் உள்ள ரெண்டு கிலோகிராம் திணிவுடைய பொருள் மீது முப்பது நியூட்டன் விசை மூன்று மீட்டர் தூரத்துக்கு தொழிற்படுகின்றது. அதே திசையில் ரெண்டு மீட்டர் தூரத்துக்கு தொழிற்படும் விசை பத்தொன்பது நியூட்டனாக குறைக்கப்படுகின்றது. பொருளின் இறுதி வேகம் என? ரெண்டு கிலோகிராம் திணிவு முப்பது நியூட்டன் விசையை மூன்று மீட்டரை பிரயோகிக்கிறார். சரி, அதே திசையில் ரெண்டு மீட்டர் தூரத்துக்கு தொழிற்படும் விசை பத்தொன்பது நியூட்டனாக குறைக்கப்படுகின்றது. பொருளின் இறுதி வேகம். ஒரு குட்டி கேள்வி என்ன? இப்ப பத்தொன்பது நியூட்டனா குறைச்சு ரெண்டு மீட்டருக்கு இயங்குறார். இப்ப செய்த வேலை என்ன? இதுல விசை தர தூரம் முப்பது தர மூன்று சக பத்தொன்பது ரெண்டு மொத்த வேலை. அப்ப இது தொண்ணூறு சக முப்பத்தி எட்டு, அப்ப என்ன? நூற்றி இருபத்தி எட்டு ஜூல். இப்ப பெற்ற இயக்க சக்தி கடைசியா பெற்றது தானே, செய்த வேலை பெற்ற இயக்க சக்தி ஹாஃப் எம் வி ஸ்கொயர். அப்ப இங்க எம் வந்து ரெண்டு படியே ஹாஃப் அண்ட் டூவும் போயிடும். V square hundred twenty eight. அப்ப வி என்ன? Root of hundred twenty eight meter per second. மூன்றாவது. பத்தொன்பதாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஆறு ஓட்டங்களுக்காக அடிக்கப்பட்ட ஒரு கிரிக்கெட் பந்து கிடையுடன் அறுபது பாகை கோணத்தில் இயக்கப்பாட்டு சக்தி கேயுடன் மட்டையிலிருந்து மேல் நோக்கி வெளியேறுகின்றது. பந்து செல்லும் பாதையின் அதி உயர் புள்ளியில் அதன் இயக்கப்பாட்டு சக்தி. இப்ப அறுபது பாகை கோணத்தில் அறியப்படுது. இயக்கப்பாட்டு சக்தி கேயுடன் மட்டையிலிருந்து மேல் நோக்கி வெளியேறுது.
நான் இந்த வி என்ன வச்சா இ என்ன ஹாஃப் எம் வி ஸ்கொயர். உங்களுக்கு தெரியும் அதிஉயர் புள்ளியில என்ன நடக்கும்? இதுல இருக்கிற கிடைவு தான் இருக்கும் we cos sixty என்ன we by two. அப்ப இந்த இடத்துல இருக்கிற இயக்க சக்தி எவ்வளவு? Half m V square by four. இப்ப இந்த ஹாஃப் எம் வி ஸ்கொயருக்கு அணி போட்டீங்கன்னா அதிஉயர் புள்ளியில இயக்க சக்தி என்ன? இ பை ஃபோர் வந்து சின்ன கேள்வி தானே. அதிஉயர் புள்ளியில இயக்கப்பட்ட சக்தி இ பை ஃபோர். நான் இப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பேன் இன்னொரு பேப்பர்ல. எப்படின்னா அதிஉயர் புள்ளியின் அரைவாசியில இருக்க இயக்க சக்தி என்னன்னு கேட்டிருப்பேன். இப்ப இது அதிஉயர் புள்ளியில இல்ல கேட்டிருக்கேன், அதிஉயர் புள்ளியின் அரைவாசியில இருக்க என்ன இயக்க சக்தியை காண்றோம். இப்ப இதுக்கு விட சரி ரெண்டாவது. இப்ப நான் கேட்கிறேன் அதிஉயர் புள்ளியின் அரைவாசியில இருக்கீங்க என்னன்னு வேணும். இந்த இடத்துல இயக்க சக்தி இ பை ஃபோர்னு வந்துட்டேன்ல. அப்ப இந்த இடத்துல இருக்கிற அழுத்த சக்தி எவ்வளவு சொல்லுங்க பாப்பா? மிச்சம் மொத்தமா இருக்கிற ஈ தானே. அப்ப இந்த இடத்துல இருக்கிற அழுத்த சக்தி வந்து த்ரீ பை ஃபோர் மிச்சம் அழுத்த சக்தியா இருக்கும். அப்ப அது இந்த அரைவாசி அழுத்த சக்தி இங்க இருக்கும். அப்ப இந்த இடத்துல இருக்கிற அழுத்த சக்தி எவ்வளவு? அது இந்த அரைவாசி, அப்ப த்ரீ பை எயிட். அப்ப இந்த இடத்துல இருக்கிற இயக்க சக்தி எவ்வளவு? ஈல இருந்து த்ரீ பை எயிட் போனா சோ இந்த இடத்துல இருக்கிற இயக்க சக்தி ஃபைவ் இ பை எயிட். விலங்கு கேட்கறது அங்க இருந்தா இங்க வரணும். சோ இந்த இடத்துல இருக்கிற மொத்த சக்தி தெரியும் இ, அதுதான் இங்க இருக்க போகுது, இங்கேயும் இருக்க போகுது. அப்ப இந்த இடத்துல இயக்க சக்தி இ பை ஃபோர்ண்டா அந்த இடத்துல இருக்கிற அழுத்த சக்தி த்ரீ பை ஃபோர். அப்ப அரைவாசி உயரத்துல இருக்கிறது அது இந்த அரைவாசி அழுத்த சக்தி ஃபைவ் த்ரீ பை எயிட். அப்ப இயக்க சக்தி என்ன இந்த இடத்துல? Five E by eight. Okay, என்ன பொது நீரமானி ஒன்றில் சைபர் தசம் ஐந்தில் இருந்து ஒன்று தசம் ஐந்து வரை அளவிடப்பட்டுள்ளது. தண்டின் நடுவில் உள்ள வாசிப்பு. இப்ப நீரமானி, நீரமானி இல்ல, இது தசம் அஞ்சு, இது ஒன்று தசம் அஞ்சு. உங்களுக்கு தெரியும் ஆ குறைஞ்ச இடத்து மேல இருக்கும் சாரணதி பெருமானம். அப்ப இந்த இடம் வரைக்கும் அமிழ்ந்தா தசம் அஞ்சு, இந்த இடத்துல அமிழ்ந்தா ஒன்று தசம் அஞ்சு. இவர் என்னது கேட்கிறார்? நடுவுல என்ன வாசிப்புன்னு கேட்கிறார். ரைட், அந்த வாசிப்பை சென்று வைப்போம். இப்ப இது தசம் அஞ்சு அல்ல, அப்ப இந்த திரவத்தில் நடத்தி ஐநூறுல அமிழ்க்க இது வரைக்கும் அமிழ்ந்திருக்கும்.
நான் இந்த கீழே இருக்கிற இவ்வளத்தின் அளவு we note என்ன எடுக்கிறேன். இவ்வளத்தின் அளவு we note, இது நகர அளவு வி, இது நகர அளவு வி. ஏன் அரைவாசி அரைவாசி எழுதுவா. அப்ப இந்த இடத்துக்கு அமலேக்க இது இந்த மொத்த நிறை டபிள்யூ என்னத்துக்கு சமன்? நிறை டபிள்யூ சமன் மேலுதப்பு. இவ்வளோ கிலோனால மேலுதப்பு எவ்வளவு? V naught plus two V மொத்த கன அளவு. அப்ப வி வந்து V naught plus two V rho G, rho வந்து five hundred, V rho G நிறை மேலுதப்பு சமன். இந்த இடத்துக்கு அமலேக்க இந்த இடத்துல அமலேக்க திரவத்தின் இடத்து ஆயிரத்தி அஞ்சூறு. அப்ப என்ன வரும்? டபிள்யூ சமன் டூ, அது V naught into thousand five hundred. இந்த இடத்துல அமலேக்க திரவத்தின் இடத்து ஆயிரம் எஸ், சாரடத்தி ஆயிரத்தி அறுபதுக்குன்னா அடர்த்தி வரும். அப்ப இந்த டபிள்யூ சமன் அந்த இடத்துல அப்படியே we note plus we அமிழ்தகன அளவு into thousand S into G. இது ஒரு சமன்பாடு, இது ரெண்டாவது, இது மூன்றாவது. ஒன்றை ரெண்டால பிரியுங்க, ஒன்றை ரெண்டால பிரிச்சு ரெண்டு என்ன வரும்? டபிள்யூ டபிள்யூ ஒன் சமன். இங்க என்ன வரும்? பத்து பத்து போயிடும், இதால பிரிச்சா மூன்று. அப்ப V naught plus two V இன் கீழ் we note into three. இங்க ஒரு பாருங்க, த்ரீ we note Saman V naught plus two V. இங்க ஒண்ணாங்க டூ we note Saman two we. அப்ப we note என்ன? We note விக்கு சமன் வந்துட்டு. இப்ப ரெண்டா மூன்றாவது பிரியுங்க. ரெண்டாம் சமன்பாடு மூணாம் சமன்பாடு டபிள்யூ டபிள்யூ ஒன்று சமன். இது we note into இதுல பத்து பத்து போயிரும், ரெண்டு சைபர் போயிரும். அப்ப பதினஞ்சு இன்கீழ் பத்து S, V naught plus V into பத்து எஸ். இந்த எஸ் இங்க கொண்டு வர்றேன். அப்ப எஸ் சமன் V naught plus fifteen over இதுக்கு we note போட்டா two V naught into ten, V naught into fifteen, V naught V naught போயிடும். அஞ்சாறு விட்டுங்கோ, இது ரெண்டு, இது மூன்று. அப்ப சாரடத்தி என்ன? மூன்றுங்கள் நாலு. சோ மூணுங்க நாலுண்டா ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ். சாரடத்தி சைவ தசம் ஏழு அஞ்சுன்னு வரும் மூன்றாவது. ஓகே, சோ இந்த நீரமானி ஸ்ட்ரக்சர்ல வேற தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. என்னது இங்க மேல இருந்து கீழே வரும் வாசிப்பு. ஆனா இப்ப இது இந்த நடுப்பெருமதி ஒன்றல்லோ, அது எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அப்ப ஒன்று கீழுக்கு இருக்கும். இப்ப தசம் அஞ்சு ஒன்று ஒன்று தசம் அஞ்சு மார்க் பண்ண சொன்னா நீளமான இல்ல தசமஞ்சு ஒன்று ஒன்று தசம் அஞ்சு மார்க் பண்ண சொன்னா இப்படி மார்க் பண்ணணும். ஏன்னா இது கூட இடைவெளி, இதுக்கு குறைய இடைவெளி. இடைவெளி குறைஞ்சு கொண்டு வரும் ஒரே இடைவெளிக்கு. இந்த தசமஞ்சுக்கு ஒன்றுக்கு இடையில தசமஞ்சு வித்தியாசம், இதுலயும் தசமஞ்சு வித்தியாசம். ஆனா இதை விட இது சின்ன பருமானம். ஓகே, ஸ்ட்ரக்சர்ல பாரு இது. அப்ப சரியா குறிக்க தெரியும். ஓகே தானே?